மக்களே, சாயிண்ட் சபரி வந்து பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருக்காரு பார்வதி கிட்ட. பார்வதி இதை லெஃப்ட் ஹேண்டாக டீல் பண்ண மாதிரி தெரியலையே, ரொம்ப அஃபெக்ட் ஆன மாதிரி வந்து தெரிஞ்சிட்டு இருக்க மாதிரி வந்து தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக சாயிண்ட் சபரி அவர்கள் வந்து கத்தி கதறி கியூசி மேடம் கியூசி மேடம் இப்படியெல்லாம் வணக்கமெல்லாம் வைக்க முடியாதுங்க மேடம் அப்படின்னு சொல்லி சாயிண்ட் சபரி அவர்கள் கத்தி கொண்டிருக்கிறார். இந்த அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ மறுபடியும் உள்ளர போருது. நம்ம கனியக்கா அவர்கள் அது எப்படி நீங்கள் பண்ணிட முடியும், இது எப்படி நீங்கள் செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி உள்ளர வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு, உண்மையாலுமே பார்வதி பக்கம் தவறுகள் இருக்கிறதா இல்லை சபரிநாதன் பக்கம் தவறுகள் இருக்கிறதா, இதுக்காக எதுக்காக இவ்வளோ பிரச்சனைகள்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு ஒரு வெஞ்சன்ஸ் கேம் வந்து பார்வதி ஆடினாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து கியூசியாக ப்ரொமோட் ஆகி வந்தாங்க. அப்கிரேட் வெர்ஷன் வந்து பிக் பாஸ் கிட்ட இருந்து நிறைய பவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. சட்டம் உங்கள் கையில், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்து சொல்லிட்டாப்ல. ஸோ அதனால் எவ்வளோ தூரம் அவங்கள வந்து வெறுப்பேற்ற முடியும் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அவர்களையும் சபரி அவர்களையும் வெறுப்பேற்ற முடியுமோ அவ்வளோ தூரம் வெறுப்பேற்றுறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேன்னாடா சொல்கிறீங்க, இப்போ பவர் என்கிட்ட இருக்குது, அதனால் நான் என்னெல்லாம் செய்ய வைக்கிறேன் பாடுறா அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொண்டு வர சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கை கால்கள்லாம் வந்து அழுத்தி விடுங்க அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக செஞ்சாங்க. பட் அதுக்கு வந்து ஒரு ரிப்ளையாக எஃப்ஜே அவர்கள் வந்து செஞ்சு சில விஷயங்கள்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு இல்லையா. ஸோ அந்த விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதிக்கு பயங்கர ஹர்ட்டிங்காக வந்துருக்கு, பயங்கரமாக கடுமையாக வந்து பாதிச்சுட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்படியாடா நீ வாடா நீ வாடா நீ கண்டிப்பாக ரிஜெக்ட் தாடா, நீ கண்டிப்பாக ரிஜெக்ட் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து போயிட்டாங்க. அப்புறம் ரம்யா கூட டீல் பேசினாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தது, அதெல்லாமே பார்த்தீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரீஜாயினிங்கும் ஆயிட்டாங்க. எப்படி ரிசைன் பண்ணிட்டு வெளியே போனாங்களோ மறுபடியும் ரீஜாயின் ஆனாங்க, திரும்பி ரிசைன் பண்ணிட்டு வெளியே போனாங்க, திரும்பி இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே தான் கியூசியாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நேர்மையாக தான் நடந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது பார்வதி மேலே, சரிங்களா. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கத்தி பேசல, அமைதியாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய பாட்டிலில் கீறல் இருக்குது அப்படின்றது தான் அங்கே வாதமாகவே வந்து இருக்குது. இப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கிளியராக வந்து பார்த்துடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிநாதன் அவர் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸ் கேனை வந்து வெரிஃபிகேஷனுக்காக குவாலிட்டி செக்கிங்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி செக் பண்ணுறாங்க. குவாலிட்டி செக் பண்ணும்போது கீரல் இருந்திருக்கு, ஓகேங்களா. வாட்டர் கேனில் கீரல் வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த குவாலிட்டி வந்து தப்பாக இருக்குது, சரியில்லை அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, ஜூஸை வந்து நல்லா அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், ஜூஸை வந்து டிஸ்போசலில் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் டிஸ்அப்ரூவல் அப்படின்னு சொல்லி ஒரு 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 பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேனை வந்து போடுறாங்க, அந்த காலி கேனை வந்து போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் டிஸ்அப்ரூவல் வந்து இதை வந்து பண்ணலாம், இது வந்து தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன ரீசனுக்காக பண்ணுங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சபரிநாதன் கேட்கும்போது பார்வதி வந்து சொல்கிறாங்க, அதில் வந்து கீரல் இருந்துச்சு, ஸோ அதனால தான் வந்து நாங்கள் டிஸ்அப்ரூவல் வந்து பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் சபரி வந்து அதை ஏற்றுக்கல.
அது எப்படிங்க நீங்கள் வந்து அப்படி டிஸ்அப்ரூவல் வந்து பண்ணுவீங்க, கீறல் இருக்குது அப்படின்னு சொல்லி? இப்போ நீங்கள் கூட தான் வந்து அந்த கேனை தூக்கி வந்து வெளியே போட்டிங்கல்ல, அதனால கூட வந்து கீறல் வந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி சபரி அவர்கள் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கிறாரு. எல்லாமே கரெக்ட் தான். பட் அதுக்கு பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இங்கே கூட கேன்ஸ் இருக்குது, இதில் பாருங்கள் இவ்வளோ தூரம் வந்து கீறல்லாம் இருக்குது, ஸோ இது ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு தான், ஸோ இதே மாதிரி தான் அந்த கேன்லேயும் வந்து இருந்தது, ஸோ அதனால தான் நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ப்ரொசீஜரே அதுதான். அது டிஸ்போஸ் பண்ணிவிட்டு, அதாவது ரிஜெக்ட் ஆன பீஸை வந்து ஜூஸை எடுத்து வெளியே டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கேனை தூக்கி அந்த டிஸ்அப்ரூவல் இது இருக்கு இல்லையா ஒரு பக்கெட்டு, அதில் வந்து போடணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். அந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க பண்ணாங்க. ஸோ இது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சபரிநாதன் அவர்கள் நீங்கள் வந்து கீழே போட்டுட்டீங்க, கீழே போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கீறல் வரதானே செய்யும், கீழே கீழே போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் நடக்க தானே செய்யும், அதுக்கப்புறம் எதுக்காக டிஸ்அப்ரூவல்லாம் தரீங்க அப்படின்ற மாதிரி சபரிநாதன் கத்தி கேட்குறாப்புல. அதுக்கு வந்து பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை டிஸ்அப்ரூவல் அப்படிங்கிறது வந்து கீறல் போட்டதுனால மட்டும் தான் நான் கொடுக்குறேனே தவிர மற்றபடிக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோலாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் ஆன் ஆயிருக்காங்க. ஓகேங்களா, கெமி, கனி, நீங்கள் எல்லாம் பாருங்கள், சபரி வரும்போது கெமி வருவாங்க, கனி வருவாங்க, எஃப்ஜே வருவாப்புல. அதே மாதிரி எஃப்ஜே இருக்கும்போது ஆதிரை வருவாங்க, கனி அக்கா வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ஒன்று கூடுருவாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுக்குது. பிரவீன் ராஜெல்லாம் வந்து கேட்குறாங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, சார் இந்த மாதிரி வந்து கீறல் இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம், மற்றபடிக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த மனுஷன் வந்து கியூசி தான் தப்பு, கியூசி தான் தப்பு அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு, அது எந்த விதத்தில் நியாயம், நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லி கேன்லாம் எடுத்து காட்டுறாங்க. அதுக்கு சபரி என்ன சொல்கிறாரா, நீங்கள் கீழே போட்டீங்க அதனால தான் அது வந்து கிராக் ஆகிடுச்சு, அதாவது அந்த கிராச் எல்லாம் விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக அது ரிஜெக்டட் பீஸ் அப்படின்னா இவங்களுக்கு எந்த விதமான ரீசனும் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. குவாலிட்டி செக்கிங்கோட வேலையே வந்து அதுதான். ஸோ இவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணுற அப்படின்ற பேரில் வந்து சில கேம் ப்ளே வந்து நேற்றுக்கு வந்து பண்ணாங்க இல்லையா, அதெல்லாம் கூட தப்பு தான் சொல்லப்போனால். என்ன தான் அவங்க வந்து ஓனர்ஸாக இருந்தாலையும் ஒர்க்கர்ஸாக இருந்தாலையும் எந்த ஒர்க்கர் வந்து ஓனர் ஓனருக்கே இல்லாத அக்கறை வந்து ஒர்க்கருக்கு வருதான்னு எனக்கு வந்து தெரியல, சுத்தமாக எனக்கு வந்து தெரியல. குவாலிட்டி செக்கிங் அப்போ ஒர்க்கர்ஸ் வந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த டேபிளை வந்து எட்டி உதைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன என்னது பாட்டில் தூக்கி அடிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து ட்ராமா தான். நமக்கு ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வேணும், இங்கே தான் பிரச்சனை நடக்குது, நம்மளால் என்ன ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உள்ளரப்புக்கு வந்து ஸ்கோர் பண்ணுறது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பார்வதியை நிதானமாக நிறுத்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் கோடு இருக்குது அப்படின்னு சொன்னாலையும் அது சபரி ஏற்றுக்கல. சும்மா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க கியூ கியூசி மேடம் அப்படின்னு சொல்லி அவர் ஆக்ரோஷமாக கத்திட்டு உங்களுடைய குவாலிட்டி செக்கிங்கும் வேணாம், உங்களுடைய அப்ரூவலும் வேணாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாப்புல. ஆக்சுவலாக அந்த மனுஷன் சபரி இருந்து இருக்கார் இல்லையா, ஸோ அவரை பற்றி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், பட் அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு வந்து தெரியல. நேற்றுக்கு வந்து பார்வதி அவர்கள் வந்து எனக்கு கை கால் அழுத்தி விடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. பிரவீன்ராஜ் ஒரு சிலர் வந்து அழுத்தி விட்டாங்க, சபரியும் அழுத்தி விட்டார். ஆனால் கைக்கு மட்டும்தான், ஓகேங்களா, கைக்குனா அந்த முழங்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்களா, அது வரைக்கும் மட்டும் தான் அழுத்தி விட்டுருப்பாப்புல. இதை வந்து ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு, லைவ்லேருந்து ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு. என்ன பதிவு பண்ணுறாரு அப்படின்னா, பெண் அவ ஸோ பெண்களுக்கு பெண்கள் வந்து செஞ்சுக்கலாம், அழுத்திக்கலாம், என்னனாலையும் பண்ணலாம். பட் ஒரு ஆ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண் வந்து செஞ்சாங்கன்னா அது தப்பாயிடும். அதனால தான் நான் எப்பயுமே அந்த முழங்கை வரைக்கும் தான் நான் அழுத்தினேன் தவிர மற்றபடிக்கு வேறு எங்கேயும் அழுத்தலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி போன வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாஸ்க் வந்து நடந்துச்சு இல்லையா, அந்த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் வந்து அவர் எவிக்டாகி வெளியே போகும்போது அந்த டாஸ்க்கை விட்டு எலிமினேட் ஆகும்பொழுது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஓகேடா I am very happy, நான் எந்த பொண்ணையும் டச் பண்ணாமல் விளையாடிட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாப்புல. ஸோ இது எதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகேங்களா? இது ஒரு வேளை இவர் வந்து பெண்களை தொடாமல் ஆடுற, மற்றவங்களாம் தொட்டு தான் ஆடுறாங்க அப்படின்னு வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி இவர் வந்து பேசுகிறாரா அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. பட் இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து நடந்தது. யோகா பண்ணுறா அப்படிங்கிற பேரில் வந்து கெமி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருக்கு ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. It's means அவங்க மேலே ஏறி நிற்கிறது, காலு மேலே ஏறி நிற்கிறது, அதுக்கப்புறம் காலை பிடிச்சி இப்படி இது பண்ணுறது, அது பண்ணுற வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னென்னா பெண்கள் வந்து ஆண்களை வந்து டச் பண்ணக்கூடாது, அப்படியே டச் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் அப்படின்னு பேசக்கூடிய இவர், அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஆண்கள் டச் பண்ணாலையும் ஒரு லிமிட் இருக்குது அப்படின்னு பேசக்கூடிய இவர், பெண்களை டச் பண்ணாமலே நான் அந்த கேமை வந்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன இவர் கெமியோட கெமி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன பண்ண, அதாவது யோகா தான் சொல்லித்தராங்க. பட் எனி how இப்போது மசாஜ் அப்படிங்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். யோகா அப்படிங்கிறது தப்பு கிடையாது, ரெண்டுமே ஈக்குவல் பார்ட் ஆஃப் தான். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது கெமியை வந்து இவர் பெண்ணாவே ஏற்றுக்கலையா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. கெமி வந்து என்னனாலையும் பண்ணலாம், மேலே ஏறி உட்காரலாம், இல்லை வந்து அங்கே டச் பண்ணலாம், இங்கே டச் பண்ணலாம். டச் மீன்ஸ் நான் தப்பாக சொல்ல, நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவர் யோசிக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலை படித்த ஒரு ஆள் சபரிநாதன் அவர்கள். அந்த இடத்துல ஒரு பெண்களை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஆள் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா கெமி கிட்ட அந்த மாதிரி பண்ணிருக்கக்கூடாது. கெமி நீங்கள் சொல்லுங்கள், வேற ஒரு பையனை வச்சு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். பட் கெமியை அவர் வந்து பெண்ணாவே நினைக்கல அப்படின்றது தான் இந்த இடத்துல எனக்கு வந்து தோணுது. ஓகேங்களா? அவ்வளோதான் எனக்கு என்னால் புரிஞ்சிக்க முடியுது ஆஸ் அ ரிவ்யூவராக. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் பார்வதி பண்ணக்கூடிய விஷயங்கள் சில நேரங்களில் தவறுகள் தான், தவறு சில நேரங்களில் நிறைய நேரங்களில் தவறுகள் செய்கிறாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரி இவங்க ரியாக்ஷன் ஒன்று கொடுக்குறாங்களே, அது அதை விட மோசமாக இருக்குது அப்படின்றது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. ஸோ அதை இவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பார்வதியெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி அடித்து தும்சம் பண்ணலாம். பட் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்வதியை எதுக்குறேன் அப்படிங்கிற பேரில் வந்து அடிமை ஆயிடுறாங்க. பார்வதி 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 அப்படின்னு சொல்லி பார்வதியோ போபியா அப்படின்னு சொல்லி ஒரு நோயாளி இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.